அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. இன்றைக்கு என்ன பதிவு அப்படின்னா, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த நபரால் நீங்கள் சந்திக்க இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது சந்திச்சும் இருப்பீங்க, அதை பற்றி இதையா உங்களோட என்னதான் நம்ம விஷயங்களை ஏதாவது ஒரு விஷயத்தை மேற்கோள் காட்டி சொன்னாலும் கூட அது அந்த அளவுக்கு புரிந்து கொள்ள முடியுமா? எனக்கெல்லாம் எப்படின்னா, ஒரு ஸ்டோரி வழியில் சொல்லும் பொழுது நான் ஈஸியாக கேட்ச் பண்ணிப்பேன். பல மணி நேரங்கள் எனக்கு அட்வைஸ் கொடுத்தாலும் சரி, எனக்கு லெசன் எடுத்தாலும் அது ஒரு கதையின் வாயிலாக என்னால் புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் இதை பார்க்கக்கூடியவர்கள் எல்லோரும் பயங்கர பிரில்லியன்ட், உங்களால் புரிஞ்சிக்க முடியும். பட் எனக்கு சொல்ல தெரிகிற விதத்தில் நான் சொல்கிறேன். அது கொஞ்சம் சிறு பிள்ளைகளுக்கெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அது இது இந்த விஷயத்தை ஏன் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா, சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை, அந்த விஷயங்கள் இன்னும் அது முடிவுக்கு வரலை, யார் குற்றவாளி அப்படின்னு கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் அதுக்கு பேஸ், அதுக்கு அவரை கொலை பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் யார் அப்படின்றத, அதாவது கொலை பண்ண நபர்களை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு நபர் வந்து ரொம்ப அப்பாவி மாதிரி தன்னை காமிச்சிட்டு குடிச்சிட்டு குடிக்கிறதுக்கு அவர்கிட்ட காசு வாங்கிட்டு வந்து, அண்ணா வணக்கம் அண்ணா, எங்கண்ணா இதை வேலை நடக்கிறத பார்க்க வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு அவர்கிட்ட பேசிட்டு ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் அப்படி வாங்கிட்டு போயிட்டு அவர் குடிச்சிட்டு இருப்பாராம். சம்டைம்ஸ் வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அவருடைய ஆதரவாளர்கள் அவங்களுமே கொடுப்பாங்களாம். இது யார் பண்ணாங்க அப்படின்னா, கொஞ்சம் கூட டவுட்டே வராமல் ரொம்ப நாளாக இப்போ நாமே இருக்கோம் அப்படின்னு சொன்னால், இப்போ எனக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டர் யாராவது வராங்க அப்படின்னா, அவங்க எப்பயாவது வராங்க, முன்பு எனக்கு ஒர்க் பண்ணி கொடுத்தவங்க இப்போ வராங்க அப்படின்னு சொன்னால், வாங்க எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்ததுக்கு நம்ம ஏதாவது கொடுப்போம் இல்லையா? அப்போ எப்படி நமக்கு சந்தேகம் வரும்? வராது. இந்த மாதிரி ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி சென்னையில் வந்துட்டு தாம்பரம் சைடு வந்துட்டு நடந்துச்சு. அதாவது அவங்க வீட்டில் வேலை பார்த்து பணிப்பெண்கள், அவங்கள நான் மோஸ்ட்லி அப்படி நான் சொல்ல மாட்டேன், நான் உதவியாளர், எனக்கு ஹெல்ப் பண்ணுற சிஸ்டர்ஸ் அப்படின்னு நான் சொல்லுவேன் நான். அப்போது உங்களுக்கு புரிதலுக்காக நான் சொல்கிறேன். அவங்க வீட்டில் முன்னாடி வேலை பார்த்த ஒரு பெண்மணி நின்றுட்டாங்க சமீபத்தில். அவங்க வந்துட்டு எப்பயாவது அந்த சைடு போகும்பொழுது அந்த வீட்டில் வந்துட்டு அவங்க அம்மா, அந்த அவங்களோட பேத்தி, இப்படி குழந்தைங்கள்லாம் இருக்குமா, வந்து பார்த்து சிரித்து பேசிட்டு போவாங்களாம். அந்த மாதிரி ஒரு முறை வந்திருக்காங்க. எப்பவும் வர மாதிரி பேசிகிட்டு இருக்காங்களே, முன்னாடி நம்ம வீட்டில் வேலை பார்த்த பொண்ணு தானே அப்படின்னு பேசிகிட்டு இருந்திருக்காங்க. கடைசியில் அந்த பொண்ணு தான் இவங்க வீட்டில் ஆண்கள் கிடையாது. அதாவது அந்த கொலை செய்யப்பட்ட பெண் வந்து டீச்சர், அவங்களோட அம்மா அந்த டீச்சரோட பொண்ணு, இப்படி இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் எல்லாம் ஃபாரினில் இருக்காங்க. அதனால் அங்கே வந்து திருடலாம் அப்படின்னு சொல்லி தான் இது திருடி இருக்காங்க. இது வந்து நீங்கள் மோஸ்ட்லி நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இப்போ நடந்தது இல்லை, I think ஒரு 4 or 5 இயர்ஸ்க்கு முன்னாடி. இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, ரொம்ப பழக்கப்பட்ட ஒரு நபர், அவங்க வீட்டில் வந்துட்டு சில மாதங்கள் வந்துட்டு வேலை செஞ்சு அவங்க கண்காணிச்சுட்டு இருந்திருக்காங்க. இவங்க எப்படி, இவங்க வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க, என்னென்ன பொருள் எங்கெல்லாம் வைப்பாங்க அப்படின்னு அவங்களுக்கு தானே தெரியும். நம்மளை விடவே அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இப்போ நானே ஏதாவது ஒரு பொருள் எங்கேயாவது போட்டேன், நான் கேட்பேன், அக்கா இதை பார்த்தீங்களா அப்படின்னா, ஆமாம் நான் இங்கே பார்த்தேம்மா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த வேலை பண்ணும்பொழுது நமக்கு தெரியாமல் எதையாவது எங்கே வச்சுட்டனாலும் அதை சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி நான் நிறைய முறை கேட்டிருக்கேன். நான், அக்கா நான் இதை இங்கே வச்சேன் பார்த்தீங்களா, இந்த பொருளை பார்த்தீங்களா அப்படின்னு கேட்பேன். அவங்க நான் பார்த்தேம்மா அப்படின்னு எடுத்து கொடுப்பாங்க. அப்போ இந்த மாதிரி, ஏன்னா நம்மளே ஏதாவது ஒன்று மறந்துடுவோம், நமக்கு எங்கே வச்சுருக்கோம் என்னென்னு எடுக்க தெரியாது, அதுக்காக தானே ஒருத்தரை வச்சுட்ருக்கோம். அப்போ அவங்க பார்த்து நமக்கு தேடி கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்போது நம்ம விடவும் அவங்களுக்கு நல்லாவே தெரியும் எந்த பொருளை எங்கே வைப்பாங்க, என்ன ஏது அப்படின்றது தெரியும். ஸோ இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க தான் அந்த ஏரியாவில் உள்ள ஒரு ஆட்டோ டிரைவர், இன்னும் ஒரு பொண்ணு, அவங்கள கூட்டிகிட்டு வந்து இந்த குழந்தைகிட்ட பேசுகிற மாதிரி பேசிட்டு அவங்கள கொன்னுட்டு, அதுக்கப்புறம் அந்த டீச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணி அவங்கள கொன்னுட்டு, அதுக்கப்புறம் இதுதான் அந்த குற்றம் இப்படி நடந்துச்சு. இது ஏன் சொல்ல வரேன்னா, ரொம்ப நெருக்கமான ஒரு நபர், கூட இருந்த ஒரு நபர், அவர்களால் இந்த குற்றங்கள் நடக்கப்படுது அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்படிதான் ஆம்ஸ்ட்ராங் அண்ணா அவர்களுடைய கொலையும் வந்து நடந்தது காரணம் அந்த திருமலை அப்படின்ற அந்த ரவுடி, அவர் பேரில் ஆல்ரெடி கொலை வழக்கெல்லாம் இருக்குது. இருந்தாலும் எப்போவுமே குடிச்சிட்டு தன்னை அப்பாவி மாதிரி காமிச்சிட்டு அப்படி இருக்கக்கூடிய ஒரு நபர். அவரை பார்த்தா இவருக்கு சந்தேகம் வரலை, இப்படியெல்லாம் காட்டி கொடுப்பாங்க அப்படின்னு தெரியலை. ஏன்னா இவர்கிட்ட காசு வாங்கி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் அண்ணா அண்ணான்னு நல்லா பேசிட்டு இருப்பாங்க. இப்படி கூட இருந்த ஒரு நபரால தான் அவர் இத்தனை மணிக்கு வருவார், இத்தனை மணிக்கு போவார் அப்படின்றதெல்லாம் அவர் மூலமாக தான் தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த ஸ்கெட்ச் போட்டு அவங்க கொண்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்குது இல்லையா? அப்போ நான் யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது எப்படி மனிதர்கள் இருக்காங்க அப்படின்றப்போ, சரி ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும். நம்ம சில பேர் இப்படி தான் நம்மளோட ரொம்ப ஒன்றி இருப்பாங்க, நம்ம மேலே ரொம்ப பிரியத்தில் இருக்காங்க, கூடவே இருக்காங்க, நம்ம மேலே அவ்வளோ பிரியம் அப்படியெல்லாம் நினச்சிட்டு இருப்போம் இல்லையா? உண்மையாகவே பிரியமான நபர்கள் இருக்காங்க, நான் அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த மாதிரியான நபர்களும் இருக்காங்க. ஒரு பாம்பாங்க, அந்த பாம்பு வந்து ரொம்ப ஆசை ஆசையாக ஒருத்தவன் வளர்த்துட்டு வரான். ரொம்ப பிடிக்கும், அதை குளிக்க வைக்கிறது, அப்படி சாப்பாடு கொடுக்கறது, அது இதெல்லாம் கரெக்டாக ரொம்ப பர்ஃபெக்டாக பார்த்துட்டு வரான். அவனுக்கு ரொம்ப பிடிக்குமா. கொஞ்ச நாள் என்ன பண்ணுச்சு, அந்த பாம்பு வந்துட்டு சரியாக சாப்பிடவே மாட்டேங்குது, ஒரு மாதிரி ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, அதனால அந்த பாம்பு பார்க்கறதுக்கு சோர்வாக இருக்குது இவனுக்கு, அச்சச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருக்குது. அது இவன் கூட இருந்தால் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அது இருக்க வேண்டிய இடத்துல இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி கலாட்டா பண்ணுற மாதிரி பண்ணிட்டு இருக்கு. அப்போது சரி, இதுக்கு நம்ம கூட இருக்கிறதுக்கு தான் ரொம்ப பிரியம் போல இருக்குது அப்படின்னு சாப்பிடவும் மாட்டேங்கிறது. அது கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் அந்த மாதிரி சாப்பிட மாட்டேங்குது. இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, அச்சச்சோ சாப்பிடலையே அப்படின்னு.
சரி, இந்த பாம்பை வந்து நம்ம வைத்தியர்கிட்ட கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பை எடுத்துக்கிட்டு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறாரு. இந்த மாதிரி அது வந்து சாப்பிடவே மாட்டேங்குது, என்னன்னா அதுக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப பிரியமாக இருக்கேன், சாப்பிட மாட்டேங்குது, என் கூட தான் நான் படுக்க வச்சுக்கிறேன், என் கூட இருக்கப்போ கொஞ்சம் அமைதியாக இருக்குது, அது இருக்கிற இடத்துல கொண்டு போய் நான் விட்டேன் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் கலாட்டா பண்ணுது, கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவர் அந்த பாம்பை பார்த்துட்டு அவர் சொன்னாரா, இந்த பாம்புக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது வந்து தினமும் உன் கூட படுத்து உன்னுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, உன்னை எப்படி எந்த பக்கமாக விழுங்கலாம் அப்படின்றத அது பார்த்துட்ருக்கு. கரெக்டாக உன்னை ஸ்கெட்ச் போட்டு காலிலேருந்து முழுங்கலாமா, தலையிலேருந்து முழுங்கலாமா, எந்த பக்கம் முழுங்கினா எப்படி இவனை அட்டாக் பண்ணுறது, இவன் தப்பிக்காமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா தப்பிச்சானா அப்புறம் இந்த பாம்போட கெதி அவ்வளோதான், போட்டுடுவான் இல்லையா, பாம்பை கொன்னுடுவான் இல்லையா, அதனால தப்பிக்க முடியாத அளவுக்கு அது வந்து ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கு 7 நாளாக உன் கூட படுத்து. அதுக்கப்புறம் அது பசியாக இருக்கணும் இல்லையா, அதனால 7 நாளாக அது பட்னியாக இருந்து தன்னோட வயிற்றை காய வச்சுட்டு இருக்கு உன்னை உணவாக்குறதுக்காக, அதுக்காக தான் உன் பக்கத்தில் படுத்து பார்த்துட்ருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். இது ஒரு கதை தான். இந்த கதை அப்படின்னாலும் உங்களுக்கு உள்ள அர்த்தம் புரிந்திருக்கும். இந்த மாதிரி நம்ம கூட இருக்கக்கூடிய நபர் ரொம்ப பிரியமாக இருப்பாங்க, நமக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அவங்களுக்கு நம்மளை அவ்வளோ பிடிச்சிருக்கு, நம்மளை விட்டு விலகவே மாட்டேங்கிறாங்க, நம்மளை பார்த்துட்டே இருக்கே பிடிக்க, நம்மளை பார்த்துட்டே இருக்கணும்னு அவங்களுக்கு தோணுது, அதனால தான் கூட வந்துட்டே இருக்காங்க, கொஞ்ச நேரம் கூட விட்டுட்டு இருக்கவே முடியலை இப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா. கொஞ்சம் அவங்க மேலே வந்துட்டு ஒரு கண் வைங்க. நமக்கு எதிராக செயல்படுறவங்கள கூட நம்பிடலாம், நம்ம கூடவே இருப்பாங்க இல்லையா, அவங்க மேலே எப்பவுமே ஒரு கண் இருக்கணும். ஏன்னா எதிராளி வந்து நம்மளை தள்ளி விடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அப்போசிட்ல இருக்காங்க அப்படின்னா தாக்க வராங்க அப்படின்றது நமக்கு தெரியும். கொஞ்சம் உஷாராயிட்டு அதை நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த முயற்சியை நம்ம பண்ணுவோம். பட் பின்னாடி இருந்தாங்க அப்படின்னா அவங்க நம்மளை புஷ் பண்ணி விட்டு தள்ளுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, எப்படி வேணாலும் அட்டாக் பண்ணலாம். ரொம்ப அருகாமையில் இருக்காங்க இல்லையா, பாதிப்பும் அதிகம், உஷாராகவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி நம்மளோட நெருக்கமாக இருக்கக்கூடியவங்க அன்பினால மட்டும் கிடையாது, உங்களை எந்த இடத்துல உங்களை தாக்கலாம், உங்களோட பலவீனம் என்ன, வலிமை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களோட இருக்கலாம். அந்த டைம் பார்த்து சந்தர்ப்பம் பார்த்து வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். இது வந்து எல்லா இடங்களுக்கும் பொருந்தும், எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தும். அது இல்லை அப்படின்ற நபர்களே கிடையாது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் எதிரியால வந்துட்டு இறந்தவர்களை விட, பாதிப்பை சந்தித்தவர்களை விட, கூட இருக்கவங்களால பாதிப்பு சந்தித்தவர்கள் தான் அதிகமான நபர்கள். அதனால உங்க கூட இருக்கவங்க மேல ஒரு கண்ணு வைங்க. அதுக்கும் எப்பவுமே சந்தேகத்தோடவே அலைய முடியுமா, யாரையும் நம்பாம நான் எப்படி இருக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு தான் நமக்கு ஒரு புரிதல் வேணும். அவங்க யாரு, எப்படிப்பட்டவங்க அப்படின்றத தெரிஞ்சுட்டு எப்பவுமே ரொம்ப நம்பிடவும் கூடாது. இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய கொலை வழக்கில் என்ன நடந்துச்சு? ஆனால் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வராங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், யாராவது தெரியாமல் என்னைக்காவது நம்ம சாப்பாடு வந்துட்டு ஜொமேட்டோ ஆகட்டும் ஸ்விக்கி ஆகட்டும் தெரியாமல் நம்ம டோரை தட்டி நீங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணீங்களா கேட்டிருக்காங்களா? நாங்கள் இத்தனை வருஷமாக ஆர்டர் பண்ணோம், எங்கிட்டலாம் வந்து அந்த மாதிரி கேட்டதே கிடையாதுங்க. கரெக்டாக உங்களுக்கு டோர் நம்பர் தெரியும், லொக்கேஷன் தெரியும், நம்ம அதுதான் போடுறோம். நம்ம கரெக்டாக அந்த இடத்துக்கு தான் வந்து அவங்க கேட்பாங்க. அப்படின்றப்போ ஆர்டர் பண்ணாத ஒரு நபர் எப்படி இப்படி கேட்குறாங்க அப்படின்றது ஒரு கவனம் வந்திருக்கலாம் இல்லையா? கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம். இப்படி ஒரு சில டைமில் நம்மளும் வந்துட்டு இந்த மூளை வேலை செய்யாமல் இந்த மாதிரியான பிரச்சனைகளில் போயிட்டு மாட்டிக்கிறதுக்கான வழி இருக்குது. அதனால் ஒரு முக்கியமான பொறுப்பு, முக்கியம் இல்லாத பொறுப்பு அப்படின்னு நம்ம உயிரை தரம் பிரித்து பார்க்க முடியாதுங்க. இப்போது எனக்கு என்னோட உயிர் என்னோட குடும்பத்திற்கு ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி உங்களுக்கு உங்களோட குடும்பம் சின்னதாக இருக்கலாம், இல்லை பெருசாக இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? அதனால் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட இருந்து நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க. எல்லார் மேலேயும் சந்தேகப்பட சொல்லலை, சந்தேகப்படாமலும் இருக்காதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பதிவு பயனுள்ளதாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோட சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.